அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆர் அன்பரசி. எனது பதிவு எண் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. பெருமாள் பாடல். ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. பாரத தேவா பாண்டவர் நேசா பதமலர் பணிந்தோமே, பதமலர் பணிந்தோமே. ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
அம்மா அம்மா
உன் பதமலர் பணிந்தோமே. ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. கண்ணா கண்ணா கண்ணா
கண்ணாவை தஞ்சாவூர்லேருந்து ஃபோன் அடிச்சு வர சொல்லு.
கண்ணா. ஞான மலர்கண்ணா ஆயர் குலவிளக்கே வானும் கடலும் வார்த்தெடுத்த பொன்னுருவே காணத்தில் உயிர் இனத்தை கட்டுவிக்கும் கண்ணா கண்ணா. தானே உலகாகி தனக்குள்ளே தன்னடக்கி மான குலர் மாதர் மஞ்சள் முகம் காத்து வாழ்விப்பாய் என்றும் மலர்த்தரம் கரம் பற்றி நானும் தொழுதேன் நம்பி பரந்தாமா.
தஞ்சாவூர்.
உன்னாமம் உரைக்கின்றேன் நல்லோர் நலம் வாழ்வவே. ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. நன்றி, வணக்கம்.